Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் ஹெல்த்தியாக இருப்பீங்க நம்புகிறேன். நம்மளோட ஹெல்தி சேனலுக்கு உங்களை நான் welcome பண்ணுறேன். ஓகேவா? வாங்களேன், நம்ம மீ கிச்சனில் என்ன பண்ணுற போகிறோன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். வித்தியாசமான ஒரு தோசை நான் அழகாக செஞ்சு சாம்பார் வித்து முள்ளங்கி பொரியலோடு சாப்பிட்றேங்க. சாப்பிட எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக வெள்ளை தோசை சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி தோசை வகைகள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிடுங்கங்க. இப்போவே சி இந்த இதுலேருந்தே சின்ன பிள்ளைங்களுக்கும் அதை கொடுத்து பழகுங்க. அப்போ தான் அவங்களுக்கு அது விரு வித்தியாசமான ஒரு பொருளாக தெரியாது. ஓகேவா? ஸோ இந்த இப்போ கீரை, முள்ளங்கி கீரை உடம்புக்கு நல்லது. சாம்பார், புரோட்டீன், பருப்பு எல்லாமே நல்லது. இந்த தோசையில் பார்த்தீங்கன்னா மூங்கில் அரிசி, சம்பா ரவை, உளுந்து, வெந்தயம் அதுவும் ரொம்பவே நல்லதுங்க. ஓகேவா? எப்படி சொல்கிறது, டயபெட்டிஸ் பேஷண்ட் மொத்தத்தில் ஹெல்த்தை ஹெல்த்தாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோசை. ஓகேவா? இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம் வாங்க. ஸோ ஒரு கப்பு சம்பா ரவை எடுத்துருக்கிறேன் நான். அரை கப்பு மூங்கில் அரிசி எடுத்துக்கிறேன். அரை கப்பு உளுந்தும் வெந்தயமும் எடுத்துருக்கிறேங்க. இதை வழக்கம் போல் எட்டு மணி நேரம் காலையில் ஊற போட்டு சாயங்காலம் ஆட்டி வச்சுக்கோங்க. மறுநாள் காலையிலக்கு தோசை சுடுறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? இதை நான் எங்களுக்கு தேவையான அளவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவை எடுத்துக்கோங்க. ஏன் உளுந்து நான் எல்லாத்துலேயும் எடுக்கிறேன் அப்படின்னா, உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது தோசை வந்து நமக்கு மற்ற மா வெள்ளை மாவு தோசை சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அந்த ஸ்டிக்கியாக அழகாக ஒட்டாமல் அழகாக வரும். அதனால தான் இது மூங்கில் அரிசிங்க, நல்லது உடம்புக்கு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா உளுந்தும் வெந்தயமும் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வழக்கம் போல் நான் எப்போவுமே ஈஸியான ரெசிபி தாங்க சொல்லுவேன், கஷ்டமான ரெசிபியெல்லாம் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக தேவையான அளவான பொருட்கள் தான் சொல்லுவேன். நிறைய பொருளெல்லாம் வச்சு சமைக்கிறது நான் எப்போவுமே சொல்லவே மாட்டேன். என்கிட்ட நானே ஒரு சோம்பேறி சமையலில். அப்படி நான் எப்படி என்னோடய சமையலில் உங்களுக்கெல்லாம் கட் டஃப்பாக ஒரு சமையல் சொல்லுவேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், பயப்படாதீங்க. ஓகேவா? ஸோ இதை நல்லா கழுவி ஊற நல்லா கழுவி ஊற வச்சுருங்க. திருப்பியும் சொல்கிறேன், கழுவுன தண்ணியை செடிகளுக்கு ஊற்றுங்க. ஊற வச்சுருக்க தண்ணியிலேயே இந்த மாவை ஆட்டுங்க. ஓகேவா? அரைங்க. இந்த அரைக்கும் போது வேறு தண்ணி யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த த ஊற வச்ச தண்ணியில் தான் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நம்ம ஊற வச்சிடுறோம். காலையில் ஊற போட்டோன்னா சாயங்காலம் ஆட்டிட்டு மறுநாள் காலைக்கு தோசை சுடலாம். ஓகே, ரெண்டு நாள் வச்சுக்கலாங்க. இந்த மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வா நான் நிறைய பேருக்கு தெரிஞ்சது என்னங்க, பச்சரிசி புழுங்கரிசி உளுந்து போட்ட தோசை தான். பண்ணாதீங்க அப்படி. வித்தியாசம் மாற்றி மாற்றி சாப்பிடுங்க. அப்படி ரெகுலராக டயட்டில் வாரத்துக்கு ஒரு தோசைன்னு ஒரு மாதிரி ஒவ்வொரு பொருளை வச்சு ஒவ்வொரு தோசை செய்யுங்களேன். ஆறு நாளைக்கு ஆறு தோசை வகைகள் வந்து நம்ம சாப்பிட்ருவோம். ஆறு வகையான சத்துக்களும் நமக்கு கிடச்சிரும். இப்போது இது நல்லா ஊறிடுச்சு. இப்போது இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நிறைய போடுறவங்க கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கோங்க. நாங்கள் கொஞ்சமாக போட்டனால மிக்சியில் போட்டு ஆட்டிக்கிட்டேன். இப்போது இது கூட நான் கல் உப்பு போட்டு மாவை கலக்கி வச்சிடுறேங்க. கலக்கி ஒரு ஓரமாக மூடி வச்சுருங்க. இட்லி மாவு மாதிரி மேலெல்லாம் உப்பிக்கிட்டு பொங்கிட்டெல்லாம் வராது இது. ஓகேவா? ஸோ இதை மூடி வச்சுட்டு மறுநாள் காலைக்கு நம்ம தோசை சுடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய வந்து வெயிட் லாஸுக்கான வீடியோஸ் தான் போடுவேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு மூணு மாதம் நாலு மாதமாவது இப்படி சாப்பிடணுங்க. ரைஸே எடுக்காமல் காலையில் ரெண்டு தோசை, மத்தியானம் ரெண்டு தோசை அப்படி சாப்பிட சொல்லுங்கள். இல்லையா காலையில் ஒரு கப் கொண்டக்கடலையோ இல்லை வேறு ஏதாவது ப்ரோட்டீனான பருப்புகளோ இல்லை சாலடோ ஏதாவது சாப்பிட சொல்லுங்கள். மத்தியானத்துக்கு இப்படி ஒரு தோசை ஏதாவது ஒரு குழம்பு வச்சு சாப்பிட சொல்லுங்கள். நைட்டுக்கு இதே மாதிரி ரெண்டு தோசை சுட்டு அது கூட இட்லி பழம் பொடி ஏதாவது வச்சு சாப்பிட சொல்லுங்கள். கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகிடுங்க. ரெண்டாவது வெயிட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டயட்டெல்லாம் இந்த மாதிரி ஃபுட்டை எடுத்துக்கோங்க, நல்லது. உணவே மருந்து. நான் திருப்பியும் சொல்கிறேன், வெயிட் லாஸ் பண்ணுறேன்றதுக்காக வெளியிலலாம் காசை கொடுத்து கஷ்டப்படாதீங்க. இந்த மாதிரி ஈஸியான வேலையாக கம்மியான விலையில் கிடைக்கிற பொருட்களை வாங்கி சாப்பிடுங்க. மூங்கில் அரிசிலாம் பெரிய விலைலாம் கிடையாதுங்க. கிலோ நூற்றி பத்து ரூபா, நூற்றி இருபது ரூபா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொருத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு கிலோ வாங்குனீங்கன்னா போகிறோங்க. ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு அது போகிற ஒரு கப்பு ஒரு கப்பு அந்த மாதிரி போட்டு செய்யலாம் நீங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸு? தோசை பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக வந்துருச்சு. ஸோ மூங்கில் அரிசி, சம்பா ரவை, கோதுமை ச ரவை வந்து தோசை ரெடி. நான் சுட சுட சாப்பிட போகிறேன். ஓகேவா? நீங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு கொடுங்கங்க. திருப்பியும் சொல்கிறேன், உணவே மருந்து. நம்ம சாப்பிட்ற அன்றாட சாப்பிட்ற உணவே நம்மளோட ஹெல்த்தை நம்மளை பத்திரமா பார்த்துக்கோ. ஓகேவா? அதனால் டேக் கேர். உங்கள் ஹெல்த்தை முதல்ல பத்திரமா பார்த்துக்கோங்க. நம்மளோட உடம்பு ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்க முடியும். அதனால் சோ சோம்பேறித்தனம் படாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எப்படி சொல்கிறது, பாவங்க நிறைய பேருக்கு ஃபீல் ஆகுது வெயிட் லாஸ் பண்ணணுன்ட்டு. அவங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய சேனலை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் அவங்க பார்த்து ஃபாலோ பண்ணாங்கனாலே போகிறோம், கண்டிப்பாக உடல் எடையை அவங்க குறைச்சிடலாம். ஓகேவா? சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, நல்லா சமைச்சி சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. ஓகேவா? இதில் நம்ம சாப்பாடு கூட முக்கியம் இல்லைங்க. மனசளவில் நம்மளும் சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளோட ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்க முடியும். Have a nice day.